அக்கா, இன்னைக்கு வீட்டில் என்ன சாப்பாடு?
எப்பவும் போல வெஜ்ஜு தான்.
அக்கா, என்னக்கா வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், இப்பயும் வெஜ்ஜை போடுறீங்க?
டேய், தவக்காலன்னு தெரியாதா? ஓடுறது பறக்கிறது இல்லாம டேபிள்ல வைக்க முடியும்? என்ன இருக்குதோ சாப்பிடுவியா?
தவக்காலத்தில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு பைபிளில் போட்டிருக்கா?
இந்த பாரு, பைபிள்ல இருக்கோ இல்லையோ, நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் அப்படி சொல்லிதானே நம்மள வளர்த்துருக்காங்க. இருக்கிறத சாப்பிட கத்துக்கோ.
வெஜ்ஜுக்கே இப்படின்ற காலைல சாப்பிடவே கூடாது. இப்போ என்ன பண்ணுவ?
டேய், ஸ்கூலுக்கு போறீல்ல, ஸ்கூலில் 11 மணிக்கு பிரேக் விடுவாங்களா? அப்போ பசங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க, நீ சும்மா இருப்பியா?
ஆ, இருப்பேனே.
டேய் தம்பி.
டேய், உனக்கு இப்ப என்ன பைபிள்ல என்ன இருக்குன்னு தெரியணும் அதானே? இத பாரு.
திருவிவிலியத்தில் நோன்புக்கும் இறைச்சி உண்ணாமைக்கும் பல எடுத்துக்காட்டுகளை நாம் பழைய ஏற்பாட்டின் தொடக்கத்திலிருந்தே பார்க்க முடிகிறது. குறிப்பாக பல கதாபாத்திரங்கள் பழைய ஏற்பாட்டில் உண்ணா நோன்பை பற்றி தங்களுடைய வாழ்வில் நிரூபித்து காட்டியிருப்பதை நாம் வாசிக்கலாம். உதாரணமாக சாமுவேல் 2ஆம் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 16, 18 ஆகிய வசனங்களில் தாவீது நோன்பு இருந்து மன்றாடுகிறார். தாவீது தமக்கும் பத்சேபாவுக்கும் பிறந்த குழந்தை இறக்கும் தருவாயில் இருந்தபோது இறைவனின் இரக்கத்தை மன்றாடி உண்ணா நோன்பு இருந்து இறைவேண்டலில் ஈடுபட்டதாக அங்கு நாம் படிக்கிறோம். அதே போல எஸ்தர் அரசி ஆமானின் சூழ்ச்சியினால் யூதர்கள் அனைவரும் கொல்லப்படுமாறு ஆணை பிறப்பிக்கப்பட்ட போது மொர்தெகாயை அழைத்து இஸ்ரேல் மக்கள் அனைவரும் உண்ணா நோன்பு இருந்து அழுது மன்றாடி ஜெபிக்குமாறு அவர் அங்கு அழைப்பு கொடுக்கிறார். அதை எஸ்தர் புத்தகம் பிரிவு 4 அருள்வாக்குகள் 3 மற்றும் 16 ஆகியவற்றில் நாம் படிக்கலாம். அதே போன்று இறைவாக்கினர் யோனா இறைவனால் நினிவே மாநகருக்கு அனுப்பப்படுகிறார். அங்கு நினிவே மாநகர் முழுவதும் அரசன் தொடங்கி ஆண்டி வரை எல்லோருமே உண்ணா நோன்பிருந்து மனம் மாற்றம் அடைந்தவர்களாக இறைவேண்டலில் ஈடுபட்டதாக யோனா புத்தகம் பிரிவு 3 அருள் வாக்குகள் 6 தொடங்கி 10 வரை நம்மால் படிக்க முடிகிறது. அதே போன்று எஸ்ரா புத்தகத்திலும் கூட நாம் இது போன்ற நோன்பு குறித்த ஒரு பகுதியை படிக்க முடியும். பாபிலோனியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட பிறகு எஸ்ரா தலைமையில் அங்கிருந்து அவர்கள் விடுதலை அடைந்தவர்களாக தங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்புகிறார்கள். அப்போது எஸ்ரா அனைவருக்குமான நோன்பு ஒன்றை அறிவிக்கிறார் என்று எஸ்ரா புத்தகம் பிரிவு 8 அருள்வாக்கு 21 நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாடுகளில் பல்வேறு இடங்களில் இவ்வாறான குறிப்புகள் இருக்க, புதிய ஏற்பாட்டில் இறைமகன் இயேசு நோன்புக்கான ஆகச்சிறந்த மாதிரியை நமக்கு காட்டுகிறார். திருமுழுக்குக்கு பிறகு தூய ஆவியாரால் வழிநடத்தப்பட்டு பாலை நிலத்துக்கு புறப்பட்டு போகிற இயேசு 40 நாள்கள் இரவும் பகலும் உண்ணா நோன்பிருந்து இறைவேண்டலில் ஈடுபடுவதாக மத்தேயு பிரிவு 4 அருள்வாக்கு 2 நாம் படிக்கிறோம்.
தன்னை உணர்தல் மனதின் திருப்பம், திருந்தி வருதல் இறைவன் விருப்பம்.
திருந்தி வருதல் இறைவன் விருப்பம்.
ஒருத்தல் முயற்சிகள் எடுத்திடவா, நாம் தவறுகள் வராமல் தடுத்திடவா.
தவறுகள் வராமல் தடுத்திடவா.
ஆக நோன்பு பற்றி பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நமக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருப்பதை நாம் அறிய வருகிறோம். அதே போன்று ஒருத்தல் முயற்சியாக இறைச்சி உண்ணாமை, புலால் தவிர்த்தல் அல்லது மாமிசம் உண்ணாமை என்பதும் கூட விவிலியத்தில் பல இடங்களில் மேற்கோளாக நமக்கு காட்டப்பட்டிருப்பதை நாம் அறிய வருகிறோம். தொடக்க நூல் புத்தகத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். கடவுள் முதல் பெற்றோரை படைத்த பிறகு அவர்களுக்கு முதல் கட்டளை ஒன்றை கொடுக்கிறார்.
விலக்கப்பட்ட கனியை உண்ணாமல் இருக்க வேண்டும் என்பதாக அந்த கட்டளை அமைந்திருக்கிறது. இதுதான் முதன் முதலாக முதல் பெற்றோருக்கே கடவுள் கொடுத்த கட்டளை. அது ஏதோ ஒன்றை கடவுளுக்காக தவிர்த்தல், ஒதுக்குதல், ஒறுத்தல் என்பதாக நம்மால் விவிலிய மரபின் வாயிலாக அறிய முடிகிறது. அதேபோன்று யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவு சட்டங்களிலும் கூட சில குறிப்பிட்ட விலங்குகளின் இறைச்சியையோ மாமிசத்தையோ உண்ணலாகாது என்பது போன்ற பல்வேறு குறிப்புகளையும் நாம் அறிய வருகிறோம். அதேபோன்று நசீர்கள் என்று அழைக்கப்பட்ட இறைவனுக்கு அர்ப்பணமான ஆண் குழந்தைகள் தங்கள் தலையில் சவரக்கத்தியோ, அதேபோன்று திராட்சை மது அருந்துதலோ, அதேபோன்று இறந்த உடல்களை தொடுதலோ கூடாது என்பதாக பல்வேறு ஒழுங்குமுறைகளை கொண்டிருந்தார்கள் என்று நாம் அறிய வருகிறோம். இதெல்லாம் யூதர்கள் தங்கள் வாழ்வில் கடைபிடித்த சில ஒருத்தல் முயற்சிகளாக, தூய்மை சடங்குகளாக நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். அதே போன்று நாடு கடத்தப்பட்ட சூழலில் தானியேலும் அவருடைய தோழர்களும் சிறப்பு உணவை உண்ண வேண்டும் என்று வற்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் தங்களது உடல் நலனும் ஆரோக்கியமும் வலிமையும் அழகும் சிறப்புணவில் இல்லை என்பதை அவர்கள் நிரூபிப்பதற்காக மரக்கறி உணவையே, அதாவது மாமிசத்தை தவிர்த்து சாதாரண உணவையே அவர்கள் உட்கொண்டார்கள் என்று தானியேல் புத்தகத்தில் நாம் படிக்கிறோம். இவ்வாறு சுத்த போசனம் என்று பழைய வார்த்தையில் சொல்லப்படுகிற மரக்கறி உணவை மட்டுமே உண்பது என்பது விவிலியத்தில் நம்மால் காண கிடக்கிற ஒரு கருத்தாகவே அமைந்திருக்கிறது. ஆக நோன்போ இறைச்சி உண்ணாமையோ நமக்கு சுட்டி காட்டுகிற செய்தி யாது எனில், அது உணவை பொறுத்தது மாத்திரமல்ல, மாறாக ஒழுக்கம் சார்ந்தது, கட்டளைக்கு கீழ்ப்படிவது என்பதாகவே விவிலிய மரபு நமக்கு தெரிவிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் கடவுள் தங்களுக்கு கொடுத்த கட்டளையை மீறினார்கள் என்பதாகவே முதல் பெற்றோர் மீது பாவம் வந்து சேருகிறது. ஆக ஒழுங்குமுறைகளையும் கட்டளைகளையும் கவனமாய் கருத்தாய் கடைபிடிக்க இந்த நோன்பு மற்றும் ஒறுத்தல் ஆகிய சட்டங்கள் நமக்கு உதவி செய்கின்றன என்பதை நாம் முதலில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மொத்தத்தில் நோன்பு என்பது உணவின் அளவை கட்டுப்படுத்துகிறது.
சுத்த போசனம் அல்லது மாமிசம் உண்ணாமை என்பது உணவின் தன்மையை வலியுறுத்துகிறது. இவை இரண்டுமே ஆன்மீக அடிப்படையில் பார்க்கிற போது குறைவில் சிறியவற்றில் நாம் நிறைவு காண வேண்டும் என்கிற நற்பண்பை, புண்ணியத்தை நம் மனங்களுக்குள் விதைக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. இந்த சுத்தபோசனமும் நோன்பும் 4 தளங்களில் கிறிஸ்தவ ஆன்மீக மரபுகளின் அடிப்படையிலும் விவிலிய மரபுகளின் அடிப்படையிலும் நமக்கு பயன்களை ஏற்படுத்த வேண்டும். முதலாவது தனிநபர் உறவில். தனிநபர் சார்ந்த வாழ்வில் ஒருவர் நோன்பையும் சுத்தபோசனத்தையும் கடைபிடிப்பதன் வழியாக அவர் சுய ஒழுக்கத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் அறநெறி வாழ்வையும் கடைபிடிக்க முயலுகிறது. இரண்டாவதாக பிறரோடு உள்ள உறவில் அவர் தம்முடைய தேவைகளை குறைத்து கொண்டு நோன்பிருந்து இறைச்சி உண்ணாதிருந்து அதனால் சேகரிக்கப்பட்டவற்றை கொண்டு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கப்பெறுகிறது. மூன்றாவதாக இறைவனோடு கொண்டிருக்கிற உறவில் அவர் இன்னும் ஆழப்படுகிறார். எவ்வாறென்றால், அவர் படைப்பு பொருட்களில் தன்னுடைய நிறைவை தேடாமல் படைத்த கடவுளே தனக்கு நிறைவு கொடுக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு அவரிடம் சரணடைய அவருக்கு வாய்ப்பு நேரிடுகிறது. நான்காவதாக இயற்கையோடு கொண்டிருக்கிற உறவில் அவர் நோன்பு மற்றும் சுத்தபோசனத்தை கடைபிடிப்பதால் அகிம்சையை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் கடைபிடிக்க ஏதுவாக அமைகிறது. பல்லுயிரையும் பேணுகிற, எல்லா உயிர்களையும் நேசிக்கிற, அன்பு செய்கிற வாய்ப்பு அவருக்கு இதனால் கிடைக்கப்பெறுகிறது. ஆக ஆன்மீக ரீதியிலும் சமுதாய ரீதியிலும் சுத்த போசனமும் நோன்பும் நமக்கு பல்வேறு பயன்களை விளைவிக்கின்றன என்பதை திருவிவிலிய மரபுகளும் கிறிஸ்தவ ஆன்மீக மரபுகளும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன என்பதே வெள்ளிடை மலை.
பாத்தில்ல, பைபிள்ல நோன்பு பத்தி எவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு.
ஆமாக்கா, இது தெரியாமல் போச்சுக்கா. ஆமாம், பாட்டி எங்க?
பாட்டி தானே உனக்காக தான் ஸ்பெஷல் சாம்பாரோட வந்துட்டு இருக்காங்க பாரு. பாட்டி, பாட்டி சீக்கிரம் வாங்க பாட்டி.
வரேம்மா.
உட்காருங்க இப்படி.
என்னடி நொய் நொய்ன்னு பேசிகிட்டே இருக்கிற சாப்பிடுங்காட்டியும்?
பாட்டி, எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கு பாட்டி.
என்னடி சந்தேகம்?
இப்ப தவச காலம் நடந்துட்டு இருக்குல்ல, காலையில நீங்க மாத்திரை போடணும்ல?
ஆமாம் ஆமாம் போடுவேன்.
காலையில விரதம் இருக்கணும். நீங்க மாத்திரை போடணுங்கிறதுக்காக விரதம் இல்லாம சாப்பிட்றீங்களா?
முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருப்பேன், இல்லாட்டி மாத்திரை போட்டு சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
ஓ, நீங்கள் நினச்சா விரதம் இருப்பீங்க, இல்லைனா இல்லையா பாட்டி?
வயசான காலத்தில் தன்னடா செய்ய முடியும்.
இரு, தாத்தாவையும் கூப்பிட்டு கேட்டு பார்ப்போம்.
டேய் சும்மார்றா, தாத்தா திட்டுவாரு.
ஏய் இருடா, கூப்பிடுவோம். தாத்தா தாத்தா இப்படி உட்காருங்க.
என்னம்மா, என்ன பேசிட்டு இருக்கீங்க எல்லாம்?
அது இல்ல தாத்தா, இப்ப தவச காலம் போயிட்டு இருக்குல்ல, உங்களுக்கு 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. நீங்களுமா டெய்லி விரதம் இருக்கீங்க?
ஆமா ஆமா, டெய்லியும் தான்.
டெய்லியுமா?
எங்க அப்பா அம்மா அந்த காலத்துல சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு, இந்த மாதிரி தவ காலத்துல நோன்பு இருக்கணும்னு. அதைத்தான் நான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு வரேன்.
நான்வெஜ் சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிட்றது இல்லைம்மா, 40 நாள் தான்மா.
40 நாளுமா?
தாத்தாலாம் பெரிய ஆளு.
திருச்சபை சட்டத்தில் இந்த வயசு வரைக்கும் நோன்பு இருக்கணும், இந்த வயசு வரைக்கும் நோன்பு இருக்கக்கூடாதுன்னு இருக்கா?
ஆமா, இங்க வா காட்டுறேன். இப்பதான் எல்லாம் கையிலேயே கிடைக்குதே.
கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவ முயற்சியை பற்றி திரு அவை சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை உங்களோடு இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். புனித நாட்கள் என்பது வெறுமனே நாம் கொண்டாடக்கூடிய பெரு விழாக்கள் மட்டுமல்ல, மாறாக நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த தவ முயற்சியினுடைய நாட்களும் புனித நாட்கள். இதைத்தான் திரு அவை தெளிவாக எடுத்துரைக்கிறது. நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த தவ முயற்சிகள் திரு அவை சட்டத்திலே 1249 முதல் 1253 வரை வரக்கூடிய இந்த 5 திரு அவை சட்டங்களும் நம்முடைய தவ முயற்சியை பற்றி எடுத்துரைக்கக்கூடியவை. இதிலே முதலாவதாக சொல்லக்கூடிய இந்த காரியம், இந்த தவ முயற்சி என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய செயல்பாடு மட்டுமல்ல. நான் ஜெபிக்கிறேன், அன்பு செயல்களில் ஈடுபடுகிறேன், மற்றவர்களுக்கு உதவுகிறேன் என்பது நல்லது. இது தனிப்பட்ட ஒரு மனிதனினுடைய தவ முயற்சி, ஒருத்தல் முயற்சி. ஆனால் அதே நேரத்திலே இந்த திருச்சபை சொல்லக்கூடியது ஒரு சமூக கொண்டாட்டமாக இந்த தவ முயற்சியை, ஒருத்தலை நாம் கொண்டாட வேண்டும். அதற்கு தான் இந்த 5 சட்டங்களும் இங்கே கொடுக்கப்படுகிறவை. இதிலே யார் இந்த நோன்பையும் இறைச்சி உண்ணாமையையும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது, 14 வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இறைச்சி உண்ணாமல் இருப்பது இந்த திரு அவை சட்டம் எடுத்துரைக்கிறது. அதே போல 18 வயதிற்கு மேல் 59 வயது நிறைவடைந்தவர்கள் வரை இந்த நோன்பை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இந்த நோன்பையும் இறைச்சி உண்ணாமையும் நாம் நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்தெந்த நாட்களில் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு 2 காரியங்களை திருச்சபை சொல்லுகிறது. ஒன்று, அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும், வருடத்திலே வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த நோன்பையும் இறைச்சி உண்ணாமையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே போல இரண்டாவது, வருடத்தில் வரக்கூடிய இந்த தபசு நாட்கள், இந்த 40 நாட்களும் இந்த நோன்பையும் இறைச்சி உண்ணாமையையும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை திரு அவை சட்டம் மிக தெளிவாக எடுத்துரைக்கக்கூடியவை. இதோடு சேர்ந்து திரு அவையானது அந்தந்த ஆயர் மன்றத்திற்கு ஒரு அனுமதியை கொடுக்கிறது. என்ன என்று சொன்னால், ஆயர் மன்றம் நினைத்தால் இதை விட இன்னும் சிறந்த ஒரு சில நல்ல காரியங்களை இந்த தவ முயற்சியாக கடைபிடிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அதிலே நம்முடைய இந்திய ஆயர் பேரவையானது ஒரு சில ஒழுங்குமுறைகளை இந்த தவ முயற்சியாக நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக இந்த விபூதி புதன் மற்றும் பெரிய வெள்ளிக்கிழமை, இந்த 2 நாட்களும் நாம் இந்த நோன்பு மற்றும் இறைச்சி உண்ணாமல் இருக்க வேண்டும். இதை மிக தெளிவாக ஆணித்தரமாக நம்முடைய இந்திய ஆயர் பேரவை எடுத்துரைக்கிறார்கள். அடுத்து இந்த தவ முயற்சி என்பது நாம் இன்னும் அதிகமாக, இன்னும் ஒருபடி மேலாக சென்று ஒரு 15 நிமிடம் தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு ஜெபிப்பது, இந்த நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக 15 நிமிடம் அமர்ந்து நாம் தியானிப்பது, இந்த 15 நிமிடம் ஆண்டவரினுடைய திருப்பாடுகளை நாம் தியானிப்பது, திருப்பலியிலே முழுமையாக பங்கேற்பது, கடைசியாக இந்த சிலுவை பாதையை நாம் ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட விதத்தில் செய்வது என்று சொல்லி இது எல்லாவற்றையுமே ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரினுடைய ஒருத்தல் முயற்சியாக நாம் செய்யலாம் என்பதை பரிந்துரைக்கிறது. இரண்டாவது, இந்த நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக மற்றவர்களை மன்னித்தல், மன்னித்தலின் மூலமாக மற்றவர்களோடு நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளுதல் என்பது இவர்கள் நமக்கு பரிந்துரைக்கக்கூடிய அடுத்த ஒரு விதிமுறையாக இருக்கக்கூடியவை. அடுத்து நம்முடைய ஆயர் மன்றம் சொல்லுகின்ற பொழுது, இறைச்சி உண்ணாமல் இருப்பது என்பது நாம் உண்ணக்கூடிய இந்த ஆடு, மாடு, கோழி போன்ற இந்த உணவுகளை மட்டுமல்ல, மாறாக நம்முடைய இந்திய ஆயர் பேரவை இந்த முட்டையையும் மீனையும் நாம் தவிர்க்கலாம் என்பதை நமக்கு பரிந்துரைக்கிறார்கள். புகை பிடிக்காமல் இருத்தல், இந்த போதை மருந்துகளை பயன்படுத்தாமல் இருத்தல் மிக முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய இந்த விதிமுறைகள் மிக முக்கியமான ஒன்று. இறுதியாக நம்முடைய வருமானத்தில் 10% ஏழை எளியவர்களுக்கு பயன்படுத்த வேண்டும். எனவே நோன்பு என்பது மற்றவர்கள் பயன்பட வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய ஆயர் மன்றமும் சரி, நம்முடைய திரு அவையும் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய இந்த முக்கியமான பண்புகளில் ஒன்று. எனவே நாம் கடைபிடிக்கக்கூடிய இந்த தவ முயற்சிகள் கட்டாயம் நம்முடைய வாழ்விலே ஒரு வளர்ச்சியை, ஒரு நல்ல காரியத்தை, நல்ல பலனை நமக்கு தரும். அப்படி கடைபிடிக்கின்ற பொழுது நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த தவ முயற்சியும் நம்முடைய வாழ்விலே அர்த்தம் பெறும் என்பதை உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ளுகிறேன்.
டேய் பாத்தீங்களா, திருச்சபை சட்டத்துல எவ்வளவு விஷயம் இருக்கு. இதெல்லாம் நமக்கு தானே ஒண்ணுமே தெரியல.
ஆமா, சாப்பிட வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, எங்கடா அந்த அம்மா?
எப்பவும் போல கிச்சன்ல தான் இருக்கும்.
கூப்பிடுறா.
அம்மா, அம்மா,
இந்தடா.
சாப்பிட வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன கிச்சன்ல என்னம்மா பண்ணிட்டு இருந்த?
சரி விடு. மா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
நிறுத்துக்கா, நான் கேட்குறேங்க்கா.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, சின்ன பையன் கேட்டு போகிறான், விடுக்கா.
என்ன தாண்டா உன் பிரச்சனை?
அம்மா, இப்போ நம்ம 40 நாள் விரதம் இருக்கணும்லம்மா.
ஆமா,
இப்போ நான் 40 நாள் விரதம் இருந்தேன்னா நான் கேட்கலாம் கடவுள் கொடுப்பாரா?
கண்டிப்பா கொடுப்பாரு. அதுக்கு நீ என்ன செய்யணும்? 40 நாள் ஒழுக்கமா இருக்கணும், நல்ல பிள்ளையா இருந்து விரதத்தை கடைப்பிடிச்சு கறியெல்லாம் சாப்பிடாம இருந்தா கண்டிப்பா கேட்டதை கொடுப்பாரு. ஆமா, போன வாரம் என் கூட கோயிலுக்கு வந்தீங்க தானே? ஃபாதர் தான் நோம்பை பத்தி அவ்வளவு தூரம் சொன்னார்ல. ஏமா, யூடியூப்ல தினமும் தான் நோம்பை பத்தி எப்படி இருக்கணும், நடக்கணும் நடக்கணும்னு ஃபாதர் சொல்லியிருக்காருல்ல, அதெல்லாம் போட்டு காமிக்க மாட்டீங்களா? கண்டதையும் பாருங்க செல்லுல, நல்ல விஷயத்தெல்லாம் பாத்துறாதீங்க. அதை போட்டு காமிமா ஃபாதர் சொன்னதை.
ஆமா, ஒண்ணு காட்டுனது போதும், சும்மா நொய்யி நொய்யின்னு.
ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
பாருடா.
தனக்கு மீறிதான் தானமும் தர்மமும் என்கின்ற ஒரு முதுமொழி நம்முடைய சமூகத்தில் அங்கும் இங்குமாக சுற்றி வருகிறது. எனக்கு போகதான் எல்லாமே மக்களுக்கு கிடைக்கணும் என்கின்ற ஒரு எண்ணம். ஒரு திருமண காரியம், ஒரு நல்ல நிகழ்வு நடைபெறும் போது மீதம் இருக்கின்ற உணவை நாம் எங்கு கொடுப்போம்? அப்பொழுதுதான் அனாதை இல்லம் எங்கு இருக்கிறது, வழியோரத்தில் பசியோடு இருப்பவர்களுக்கு நாம் உணவு கொடுக்கலாம் என்கின்ற ஒரு சிந்தனையானது இந்த உலகத்தில் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தவக்காலம் என்பது நாம் நோன்பிருந்து நமக்கு கிடைக்கின்ற உணவை தவிர்த்து விட்டு அடுத்தவர்களுக்கு இந்த உணவை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நோன்பு நமக்கு எடுத்து காட்டுகின்ற செயலாக இருக்கிறது. அதை தான் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்வை இழந்து பிறருக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் சிலுவையிலே நமக்காக பாடுபட்டு மரித்தார். எனவே இந்த தவ காலத்தில் நாம் நோன்பு இருப்பது சரியான நோன்பை நாம் இருக்கின்றோமா? இந்த நடைமுறை காலத்தில் இந்த சூழ்நிலையில் இந்த நோன்பு நமக்கு எவ்வாறெல்லாம் உதவி செய்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணத்தில் இருக்கின்றோம். திருவாளர் ரஜினிகாந்த் தன்னுடைய வயதான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து இவர்தான் என்னுடைய தந்தை, வளர்ப்பு தந்தை என்று தத்தெடுத்தார். அமெரிக்காவில் வந்த பில் கிளின்டன் அதிபர் தமிழ்நாட்டை சேர்ந்த 2 நபர்களை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதில் ஒரு நபர் APJ Abdul Kalam அவர்கள். அப்போது அவர் ஒரு சாதாரண விஞ்ஞானியாகவே இருந்தார். அடுத்ததாக பாலம் கல்யாண சுந்தரம் என்கின்ற ஒரு நபரை அவர் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எனவே ரஜினி தன்னுடைய தந்தையாக தத்தெடுத்த நபரும் அவர்தான். இவர் எதற்காக இவ்வளவு பேரும் புகழும் பெற்றார் என்று பார்க்கும் பொழுது, இவர் ஒரு சாதாரண பின்புல கிராமத்திலிருந்து வளர்ந்தவர். இவர் நன்றாக படித்து தமிழ்துறை எடுத்து படித்து மேலுமாக அவர் அரசாங்க கல்லூரியில் நூலக ஆசிரியராக பணியாற்றினார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் உழைத்து சம்பாதித்து ஓய்வூதியமாக கிடைத்த பணத்தை 30 லட்சத்தை பாலம் என்கின்ற ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்து அதில் மக்களுக்கு உதவி செய்து வந்தார். மேலுமாக அமெரிக்காவிலிருந்து 1000 ஆண்டுகளில் சிறந்த 100 நபர் என்கின்ற ஒரு விருதை அவருக்காக கொடுத்தார்கள். அவரும் அதை பெற்றுக்கொண்டார். ஏறக்குறைய 30 கோடி ரூபாய் பரிசு அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அனைத்தையும் அவர் தனக்காக வைத்துக் கொள்ளாமல் மக்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பாலம் என்கின்ற தொண்டு நிறுவனத்தின் வழியாக மக்களுக்கு அவர் ஏராளமான உதவிகளை செய்து வந்தார்.
கொடுப்பதன் இன்பம் பெறுவதில்லை, தந்தேன் என்னையே அன்புடனே.
இதுதான் உண்மையான நோன்பு. இதுதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற நோன்பு. அதைதான் இறைவாக்கினர் எசையா அவருடைய புத்தகத்தில் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டியிருக்கின்றார். உண்மையான நோன்பு என்பது ஒடுக்கப்பட்டோரை நாம் விடுதலை செய்ய வேண்டும். வெறும் உணவை மட்டும் தவிர்ப்பது நோன்பு அல்ல, மாறாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரலாக இருப்பதும் உண்மையான நோன்புதான். ஆனால் அந்த ஒடுக்கப்பட்டோர் வெளியில் தேட தேவையில்லை, நம்முடைய வீடுகளிலே இருக்கின்றார்கள். எனவே வீடுகளில் குரலற்று ஒடுக்கப்பட்டிருக்கின்ற முதியவர்களுக்கு அவருடன் இருந்து அவர்கள் பேசுவதை கேட்டு அவர்களுக்கு உதவியை செய்வது மிகப்பெரிய நோன்பு. அதுக்கு அடுத்தபடியாக குரலற்று இருக்கின்ற வீட்டில் அடிப்படையில் இருக்கின்ற பெண்மணிகளுக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை வாழ்வையும் விடுதலை வாழ்வையும் கொடுப்பதுதான் உண்மையான நோன்பாக இருக்கிறது என்பதை இறைவாக்கினர் எசையா நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். மேலுமாக வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு நாம் மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பதுதான் உண்மையான நோன்பு என்பதை எசையா இறைவாக்கினர் நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். மேலும் அதை தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது, பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லாமல் வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும் போது அவர்களுக்கு உடுக்கு கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. எனவே இறைவாக்கினர் எசையா விரும்புவது போல யாரெல்லாம் பசியோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலும் பல மனிதர்கள் இன்னமும் இரவு உணவு இல்லாமல் உறங்கச் செல்கின்றார்கள். ஆரோக்கியமற்ற உணவை உண்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும். தங்க இடமில்லாத வறியோருக்கு நம்முடைய வீடுகளில் தங்க இடம் கொடுக்க வேண்டும். மேலுமாக யாரெல்லாம் உடையில்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உடையை கொடுக்க வேண்டும். உடை என்பது வெறும் உடலை மட்டும் மறைப்பது கிடையாது, அது நம்முடைய மானத்தையும் மறைப்பது.
எனவே யாரெல்லாம் கடன்பட்டு தாங்கள் அவமானத்தில் இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட கடன்பட்ட நபர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு உதவி செய்வது, அதைதான் இந்த யூபிலி ஆண்டு நமக்கு வாழ அழைப்பு கொடுக்கின்றது. மேலுமாக நம்முடைய இனத்தாருக்கு நம்முடைய முகத்தை மறைத்து கொள்ளாமல் இருப்பதுதான் இறைவன் விரும்புகின்ற நோன்பாக இருக்கிறது. யாரெல்லாம் நம்மை தேடி உதவிக்காக வருகின்றார்களோ அவர்களுக்கு முன்பாக நம்முடைய முகத்தை மறைத்து கொள்ளாமல் ஒளிந்து ஓடி விடாமல் அவர்களை தேடி சென்று அரவணைத்து அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதுதான் இந்த நோன்பினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதற்காக தான் நம்முடைய திரு அவை பல்வேறு விதமான வழிமுறைகளை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இதன் வழியாக எது உண்மையான நோன்பு என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே அதை நம்முடைய குடும்பங்களில் நாம் கடைபிடிப்போம். இந்த தவக்காலம் நம்முடைய மனமாற்றத்தினுடைய காலமாக அமையட்டும்.
ஆமாம்மா, ஃபாதர் நிறையா சொல்லியிருக்காரு.
ஃபாதர் சொல்லியிருக்கிறத மட்டும் பார்த்தா மட்டும் போதாது, அதை கடைப்பிடிக்கணும் நம்ம.
சரி தாத்தா.
தாத்தா சொன்னாருன்னு 2 நாள் இருந்துட்டு 3ஆம் நாள் விடக்கூடாதுப்பா, கடைசி வரைக்கும் அதை கடைபிடிக்கணும்.
சரி பாட்டி, நான் இனிமே டெய்லி வெஜ் தான் சாப்பிட போறேன்.
சரிம்மா.
தம்பி தான் ஆனா என்ன செய்ய போறான்னு தெரியல.
என்ன இவ்வளோ பேர் இருக்கும்போது நானும் இருந்து தானே ஆகணும், மாட்டிக்கிட்டேன். தம்பி நீ எப்படி?
நானும் இருப்பேன்.
சரி, எல்லாரும் சேர்ந்து 40 நாள் நோன்பை கடைபிடிப்போம். வாங்க இப்ப சாப்பிடலாம்.